ஆறு நாள் ஆச்சு உங்களெல்லாம் பார்த்து. ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாரையும் குடும்பம் குடும்பமாக பிள்ளை குட்டிங்களோட. ஆமாம், ஸ்தோத்திரம். காலையிலே நான் சொன்ன மாதிரி தான் என் கண்ணு வாசப்படியை பார்த்துட்டே இருக்கு. என் பிள்ளைங்கள்லாம் எப்போ வருவாங்க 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 வருவாங்க. இந்த ஒரு ஒரு ஃபங்க்ஷன், ஒரு விசேஷம், நம்ம எப்பொழுதுமே நமக்கு திருவிழா ஃபீலிங் தான். சண்டே ஆயிடுச்சுன்னா நியூ இயர் கிறிஸ்மஸ் நமக்கு வார வாரம் தான் நியூ இயரும் கிறிஸ்மஸ் நடந்துகிட்ருக்கு. அப்போ தன் பிள்ளைகளெல்லாம் கட்டி கொடுத்துருவாங்க, பெண் பிள்ளைகளை கட்டி கொடுத்துருவாங்க, மகன்களுக்கு திருமணம் செஞ்சுருவாங்க. அவங்களாம் வெளியூரில் இருப்பாங்க பாருங்கள். அந்த ஃபங்க்ஷன் வரும்பொழுது என் பிள்ளைங்க வந்துடுவாங்க. நைட்டு வர்றாங்களா, காலையில் வர்றாங்களா, என்ன வர்றாங்க, அந்த எதிர்பார்ப்பு இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஆவலோடு நான் காத்துட்ருக்கேன் ஒவ்வொரு வாரமும் உங்களுக்காக. நீங்களும் ஒரு தகப்பனை தேடி வருவது போல நம்ம எல்லாம் ஒன்று சேரும்படியாக நீங்களாம் வந்திருக்கிறீங்க. உங்களுக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். ஆமேன்னு சொல்லுங்களேன். Praise the Lord, ஹல்லேலூயா. ஆமாம், யாருக்காவது என் மேலே ஏதாவது வருத்தம் இருக்கா? ஏதாவது இருக்கா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, என் மேலே வருத்தமோ கசப்போ உங்களிடத்துல இருந்தால் நான் இங்கிருந்து பேசுகிற வார்த்தைகள் உங்களுக்கு புரியாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? என் மேலே கசப்பும் வருத்தமும் உங்களுக்கு இருந்தால் இங்கிருந்து புறப்படுகிற வார்த்தை உங்களுக்கு புரியாது, உள்ளே போய் வேலையும் செய்யாது. அதனால் கூடுமான மட்டும் நாமல் ஒரு நல்ல தகப்பனும், நான் அந்த பாஸ்டர் அப்படிங்கிற மனநிலையில் உங்கள்கிட்ட பேசுறதுல நீங்களும் அப்படி பார்க்கறதில்ல. அதனால நம்ம சர்ச்சில் பிரச்சனையே இல்லை. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். தயவு செய்து என்னை பாஸ்டர்னு கூப்பிடாதீங்க. ஆமாம், எனக்கு என்னமோ அது என்னமோ என்னை சொல்லி திட்டுற மாதிரியே இருக்குது. ஆமாம், அதனால் ஃபாதர்னு கூப்பிட்றீங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஃபாதர்னா சர்ச்சு ஃபாதரு, ஆர்சி ஃபாதர், அப் அப்படி அந்த மனநிலையில் சொல்லலை. நான் சொல்கிறது வந்து அப்பான்னு கூப்பிடுறீங்க இல்லையா? ஃபாதர்னா என்ன? அப்பா. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் பிள்ளைங்க, நான் உங்களை என் பிள்ளைங்களா பார்க்குறேன், நீங்கள் என்னைய ஆவிக்குரிய தகப்பனாக பார்க்குறீங்க. இந்த உறவு தான் இந்த அளவுக்கு நம்மளை ஒன்று சேர்த்து நடத்தி கொண்டு இருக்கிறது. ஆமேன்னு சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். அதனால் நீங்கள் வேற என்ன வேணாலும் சொல்லி கூப்பிடுங்க, பாஸ்டர்னு கூப்பிடாதீங்க. அண்ணனு கூப்பிடுங்க, தம்பின்னு கூப்பிடுறீங்க. நீங்கள் ஃபாதர்னு கூப்பிடுறீங்களா, அது ஓகே தான், சரியா? நீங்கள் அப்படி கூட கூப்பிடுங்க, தப்பு கிடையாது. ஆனால் பாஸ்டர்னு கூப்பிடாதீங்க. எனக்கு என்னமோ என்னைய தூரமாக வச்சு பார்க்குற மாதிரி இருக்குது. அப்படிலாம் இல்லை, நம்மளாம் ஒரு ஃபேமிலி. ஆமேன்னு சொல்லுங்களேன். இது குடும்பம். ஆமேன்னு சொல்லுங்களேன். சொல்லுங்கள், இது குடும்பம். சொல்லுங்கள், சொல்லுங்கள், இது எங்கள் குடும்பம். சொல்லுங்கள், இது எங்கள் குடும்பம். Praise the Lord, ஹல்லேலூயா. அதனால் இந்த குடும்பத்தில் கசப்பு வராது. ஏன்னா இது அன்பின் குடும்பம். ஆமேன்னு சொல்லுங்களேன். இது இயேசுவின் குடும்பம். ஆமேன்னு சொல்லுங்களேன். இது நல்ல தகப்பனின் குடும்பம். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஏன்னா நமக்கெல்லாம் நல்லவர் நமக்கு நல்ல தகப்பனாக இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்களேன். அதனால தான் இயேசு கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். ஹல்லேலூயா. நம்மள அவர் நல்லவர்னு ருசிக்க ஆரம்பிச்சதுனால நமக்குள்ள கசப்பு, வெறுப்பு, சண்டை, சச்சரவு எதுவுமே என்னங்க சத்தத்தை காணா, எதுவுமே வராது. சொல்லுங்க, வராது. சொல்லுங்க, வராது, வராது. அவர் நல்லவர். ஆமென் சொல்லுங்களேன். சரி, எத்தனை பேருக்கு பிரயோஜனமா இருந்துச்சு வெள்ளிக்கிழமை விடுதலை ஜெபம்? சும்மா கையை தூக்கி காட்டுங்க, எத்தனை பேருக்கு பிரயோஜனமா இருந்துச்சு? யார் யாரெல்லாம் அட்டன் பண்ணி சும்மா கை தூக்கு. கை கை வல கை வலிக்குதா? கை தூக்குறவங்க. அட, எத்தனை பேருக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னு கேட்குற. வெள்ளிக்கிழமை விடுதலை ஜெபம் அட்டன் பண்ணீங்களா யூடியூப் லைவ்ல? எத்தனை பேருக்கு பிரயோஜனமா இருந்துச்சு? பாதி. அட பரவாயில்ல, கொஞ்ச நேரம் அட்டன் பண்ணீங்கல்ல, உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சான்னு தான் கேட்டேன். நான் என்ன கேட்டேன்? முழுசாக அட்டன் பண்ணீங்களா நான் கேட்டேன். நான் கேட்குற கேள்வியும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் என்ன கேட்டேன்? உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சா இல்லையா? இருந்துச்சா? கர்த்தர் நல்லவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். நான் ஏன் உங்கள்கிட்ட கேட்குறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு அது ஆசீர்வாதமாக இருந்துச்சு. கலந்து கொண்ட எல்லோருக்குமே அது மிக மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்குது. அதனால் நம்ம தொடர்ந்து நிறைய பேர் கேட்டுக்கிற விஷயம் என்னென்னா, டெய்லியும் ஒரு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமாவது இந்த ஜெபம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. அதை சீக்கிரத்தில் நம்முடைய சொந்த இடத்துல நம்ம கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது நம்ம அதெல்லாம் செய்வோம். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஏன்னா தொடர்ந்து அந்த பிரசன்னத்தில் இருக்கிறது நல்லது தானே? ஏ நல்லது தானே இல்லையா? ஆமாம். அதனால தான் காலையிலேயே உங்களுக்கு நீங்கள் எழுந்து பல்லு விளக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சாப்பாடு போட்டுடுறேன். வந்துடுதா? யாருக்கா சாப்பாடு வரலன்னா சொல்லுங்கள். ஆமாம், எல்லாத்துக்கும் வந்துடுது இல்லை? ஆ, பாதி தூக்கத்திலே வந்துடுது. ஆ, ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். Praise the Lord. அதனால் இந்த வெள்ளிக்கிழமை அந்த விடுதலை ஜெபம் அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குது. அநேகருக்கு. எங்கள் அம்மா, என்ன பெற்ற தாய் இருக்காங்க இல்லையா, எங்கள் அம்மா எப்போவுமே என்கிட்ட சொல்லுவாங்க, தம்பி இது இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி பேசினா நல்லாயிருக்கும், அப்படி இருந்தால் ஏதாவது ஒரு கரெக்ஷன் சொல்லுவாங்க. இந்த விடுதலை ஜெபத்தை அட்டன் பண்ணி என்கிட்ட ஒரு கரெக்ஷன் சொல்லலை. பா ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குப்பா, நிம்மதியாக தூங்குறேன்ப்பா, நல்லா இருக்குப்பா. எங்கள் அம்மா சொன்னது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா எங்கள் அம்மா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே அப்படின்ட்டாங்கன்னா அது உண்மையிலேயே சூப்பராக இருக்குன்னு தான் நான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா எங்கள் அம்மா எதாக இருந்தாலும் சொல்லுவாங்க, நல்லது கெட்டது இல்லை சொல்லுவாங்க, எடுத்து சொல்லுவாங்க. அவங்க சொந்த வாரம், ஏன்னா எங்கள் அம்மாலாம் ப்ரேயர் அட்டன் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு படிக்க தெரியாது, எப்படி ப செல் ஆப்ரேட் பண்ணுறதுலாம் தெரியாது. அப்போ அவங்க அட்டன் பண்ணாங்க. அப்போ முடிச்சதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி மீனாக்கா ஃபோன் பண்ணிட்டாங்க. பிரதர் நான் அட்டன் பண்ணேன், வந்துச்சா என் பேர் வந்துச்சா, நான் அட்டன் பண்ணேன் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. வந்துருந்துச்சு. அப்புறம் அக்காட்ட பேசிவிட்டு அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்கள் அட்டன் பண்ணீங்களாமான்னு கேட்டேன். ஆமாப்பா, இப்போ தப்பா கண்ணெல்லாம் தொடச்சிட்டு சாப்பிட போகிறேன் அப்படின்னாங்க. என்னம்மா சொல்கிறேன்? ஒரே கண்ணீராக இருந்துச்சுப்பா, எனக்கு அழுக அழுகையாக வந்துச்சுப்பா, மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, பாரமெல்லாம் குறைஞ்சிச்சின்னு. காலையில் என் மனைவி எங்கள் மாமியார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, நேற்று ப்ரேயர் அட்டன் பண்ணியாமான்னு சொல்லி. என்னது, எங்கள் மாமியார் ப்ரேயர் அட்டன் பண்ணாங்களா? இது எனக்கு தெரியாது. அவங்க சொல்கிறாங்க, எனக்கு அழுகாச்சு அழுகாச்சா இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்தோத்திரம், கர்த்தர் நல்லவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆவியானவர் கிரியை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. முழுசாக கேட்காதவங்க செல்லுலேயே தான் இருக்குது, அது லைவ் அப்படிங்கிற இதில் இருக்கும். யூடியூப்ல நம்ம சேனலில் போனீங்கன்னா அது மறுபடியும் கேளுங்க. காலையில் காரில் போட்டு விட்டுருந்தேன், கேட்டிங்களா?
பிரயோஜனமாக இருந்துச்சா? அந்த வந்து அந்த பத்து நிமிஷம் எப்படி இருந்துச்சு? அவ்வளோ ஆறுதலாக இருந்துச்சு. கர்த்தர் நல்லவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்களேன். சொல்லுங்க, தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆனால் உங்களுக்கு ஒரு ஆச்சரியப்படமான ஒரு விஷயத்த சொல்கிறேன். நமக்கே தெரியாமல் நம்ம குடும்பத்தில் ஒரு ஃபேமிலி இணைஞ்சு ஒன்றரை வருஷமாக நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கே தெரியல. எங்கே இருந்துன்னு பார்த்தா பாம்பேலேருந்து பாம்பேலேருந்து நம்மளோட கனெக்டில் இருக்கிறாங்க. அவங்க எப் அவங்களுக்கு படிக்கிறது எங்கள் அம்மா சொல்கிற மாதிரி எனக்கு எழுத படிக்கலாம்னு தெரியாதுங்க ஃபாதர் அப்படின்னாங்க. என்ன என்னங்கம்மா சொல்கிறீங்க, உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்டேன். செல்வமேரி அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அந்த செல்லில் எப்படியோ நம்மளுடைய சேனலை அவங்க பார்த்து ஒன்றரை வருஷமாக தொடர்ந்து செய்திகளை ஒரு ஜெபம் விடாமல் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் எப்படி தொடர்பு கொள்றதுன்னு தெரியல, நம்ம நம்பர் தெரியல, நம்ம அட்ரஸ் தெரியாது. அப்புறம் எப்படியோ அந்த லைவ் போயிட்டு இருக்கிறதுல அதில் எப்படியோ நம்பரை பிடிச்சு என்ன பண்ணிட்டாங்க, நைட்டு சேவ் பண்ணும்போது மிஸ்டு கால் ஆகிருக்கு. காலையில் கூப்பிட்டேன், கூப்பிட்டு பேசுகிறேன், யாருங்கம்மா என்னங்கம்மா என்னன்னு விசாரிக்கும் பொழுது எல்லா டீட்டெயில் அப்படியே சொல்கிறாங்க. ஒன்றரை வருஷமாக இந்த ஊழியத்தில் நான் இணைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹல்லேலூயா சொல்லுங்களேன், பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன், அவர் நல்லவர் ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறார் ஆமேன்னு சொல்லுங்களேன். தேவன் நம்மோடு இருக்கிறார் ஆமேன்னு சொல்லுங்களேன். கர்த்தர் நம்மோடு இருக்கிறதுக்கு இதெல்லாம் அடையாளம். Praise Lord. ம் கூடலூர்லேருந்து அம்மா வாரம் வாரம் ம் ப்ரேயர் அட்டன் பண்ணிடுறாங்க. டவர் கிடைக்கிறதில்ல, அப்பப்போ கட்டாய் கட்டாய் வந்துகிட்டே இருக்கும். ம் சுலோச்சனா அம்மா பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்பப்போ ஜெபம் பண்ணிக்கோங்க அம்மாவுக்காக. சத்திரம் அல்லேலூயா, பிரைஸ் லார்ட். அதனால் கர்த்தர் நல்லவராக நம்மோடு இருக்கிறார். கண்டிப்பாக கர்த்தர் தமது சித்தத்தின்படி நம்மளை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்களேன். உங்களெல்லாம் எனக்கு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. என் பிள்ளைகள் இன்னும் சிறப்பாய் சிறப்பாய் வளர்ந்து பெருகுவார்கள். ஆமேன்னு சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். சார், இப்பொழுதும் கூட நம்ம நற்செய்தி கேட்க போகிறோம். என்ன கேட்க போகிறோம்? வார வாரம் ஒரு நற்செய்தி, ஒரு ஒரு கலாச்சாரம், ராஜ்யத்தின் கலாச்சாரம், தேவன் நம்மளை எப்படி வாழ சொல்லி இருக்கிறார் என்பதை. சரிங்களா? சரி, இப்போ நற்செய்தி யோவேல் ரெண்டு இருபத்தாறிலிருந்து ஒரு வசனத்தை எடுத்து நம்ம தியானிக்க போகிறோம். நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். துதிக்கிறீங்களா இல்லையா? சொல்லுங்க, துதிக்கிறீங்களா இல்லையா? பேசணும், பேசுங்க, சத்தமா பேசுங்க. துதிக்கிறீங்களா இல்லைங்களா? ஏன் துதிக்கிறீங்க? ஏன் துதிக்கிறீங்க? ஏன் துதிக்கிறீங்க? இங்க வசனமே சொல்லுது, ஏன் துதிக்கிறீங்க? நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு இதே வேலையை செஞ்சீங்க, இதே வருமானம் வந்துச்சு, அதே கடையில் அரிசி வாங்குனீங்க, அதே குழம்பு தான் வச்சிருப்பீங்க. ஆனால் அன்னைக்கு சாப்பிடும் பொழுது கண்ணீரோட சாப்பிட்டீங்க. சமைச்சு வச்ச சாப்பாடை சாப்பிட முடியாத சூழல் இருந்துச்சா இல்லையா? உங்களுக்கு இருந்துச்சா இல்லையா? ஏ குக்கரில் சாப்பாடு இருக்கும், சட்டியில் குழம்பு இருக்கும், ஆனால் திங்க மனசு இருக்காது.
பிள்ளைங்களுக்காக ஏதோ வாழணும் இருந்துச்சா? இருந்துச்சா? என்னடா வாழ்க்கை இருந்துச்சா? இன்னைக்கு அதே வேலை தான் செய்கிறீங்க, அதே வருமானம் தான் வாங்குறீங்க, அதே குக்கரில் தான் சோறு வைக்கிறீங்க, அதே சட்டியில் தான் குழம்பு வைக்கிறீங்க. ஆனால் நிம்மதியாக சாப்பிட்றீங்களா? ஏன்? ஏன்? இந்த நல்ல தகப்பனை அறிந்து கொண்டதினால். ஆமேன்னு சொல்லுங்களேன். இந்த இயேசு உங்கள் வாழ்க்கையில் வந்ததினால் அதே வாழ்க்கை தான், ஆனால் இப்போ சிறப்பாக இருக்கு. ஆமேன்னு சொல்லுங்களேன். சந்தோஷமா இருக்கீங்களா? நிம்மதியாக இருக்கீங்களா? நிம்மதி இருக்குங்களாக்கா? சிரிங்கக்கா, சிரிப்பெல்லாம் கண்ட்ரோல் பண்ணாதீங்க. நல்லா சிரிங்க, ஸ்மைல் பண்ணுங்க. சிரிச்சா எல்லாருமே நம்ம எப்படி இருப்போம்? தேவனுடைய பார்வையில் அழகாக இருப்போம். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். சிரிக்க மட்டும் மறந்துடாதீங்க. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். தூக்கத்தில் கூட சிரிங்கன்னு நான் சொல்லுவேன். Praise the Lord. மனது ஆரோக்கியமாக இருக்கும். ஆமேன்னு சொல்லுங்களேன். சரி, இப்போ நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து, இப்போ திருப்தி இருக்கா? வாழ்றோங்கிற ஒரு திருப்தி இருக்கா இல்லையா? ஏங்க சும்மா நான் கேட்குறங்காண்டி சும்மா பதில் சொல்லக்கூடாது, கரெக்டாக மனசார சொல்லுங்க. நான் வாழ்றேங்கிற திருப்தி இருக்கா இல்லையா? திருப்தியோட வாழ்றீங்களா? திருப்தி இல்லாமல் வாழ்றீங்களா? ஏதோ வாழ்றேங்க, எப்போ வேணாலும் சாவு வந்தால் போக வேண்டியதான், அப்படி ஏதாவது யாராவது இருக்கீங்களா? ஆ ஆண்டவரே என்னை எடுத்துக்கங்க அப்படின்னு யாராவது இங்கே இருக்கீங்களா? அப்படி இருந்தீங்கன்னா உட்காருங்க, தனியாக உங்களுக்கு மதியத்துக்கு மேலே ஒரு ஸ்பெஷல் வகுப்பு வச்சிடலாம். யார் இருக்கீங்களா அப்படி யாராவது? சொல்லுங்க. ஏ ஏன் தான் வாழ்கிறோம், இதெல்லாம் ஒரு பொழப்பா, அப்படி யாராவது இருக்கீங்களா? இல்லை இல்லை, திருப்தியாக இருக்குல்ல. கர்த்தர் எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கார், நல்ல மனைவியை கொடுத்துருக்கார், நல்ல கணவனை கொடுத்துருக்கார், நல்ல பிள்ளைகளை கொடுத்துருக்கார். இந்த மனநிலை வந்துருச்சா வரலையா? வரலன்னா சொல்லுங்கள், ஒரு சேர் ரெடி பண்ணி சுற்றில சங்கிலியை போட்டு கட்டி உட்கார வச்சு என்ன எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லி கொடுக்குறேன். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். சரி, அப்போ இந்த நிறைவு நமக்குள்ள எப்பொழுதுமே இருக்குது. கர்த்தர் நல்லவர். அப்போ நல்லா ஒன்று கவனிங்க, என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நான் ஒருபோது வெட்கப்பட்டு போக மாட்டேன். சொல்லுங்க சொல்லுங்க, நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டேன். சொல்லுங்க, நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டேன். நீங்க சொல்லும் பொழுது பிசாசு வெட்கப்பட்டு ஓடுவான். அதுக்கு தான் உங்களை சொல்ல சொல்றேன். சொல்லுங்க, நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டேன். சொல்லுங்க, நான் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது கிடையாது. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. தேவனாகிய கர்த்தாவே, உமை போல் வேறொருவர் இல்லையே. அவரை போல வேறொருவர் இல்லவே இல்லைங்க. அவர் வெட்கப்படவே விட மாட்டார் உங்களை. உங்களை வெட்க வெட்கப்படுறதுன்னா என்ன, அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா என் பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளங்கப்படம் இல்லாத பிள்ளைங்க. அதனால் அந்த அளவுக்கு என்ன பண்ண தெரியாது, உங்களுக்கெல்லாம் யோசிக்க தெரியாது. அதனால் உங்களுக்கு என்ன தான் பண்ணணும், தெளிவாக சொல்லி தான் ஆகணும். வெட்கம்னா என்ன சொல்லுங்கள் மைக்கேல், சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள் தாங்க. வெக்கம் வெக்கம் வெக்கம்னு என்ன தெரியாது. ஏதாவது சொன்னால் ஏதாவது சொல்லிடுவாருன்னு தெரியாதுன்னே சொல்லிட்டான் பாருங்க. வெட்கம்னா என்ன? வெட்கம்னா என்ன?
தலை குனிகிறது. ம், ஓகே. ரெண்டு வகையான இது, இந்த இந்த வெட்கத்துக்கு ரெண்டு பதம் இருக்குது. ஒரு வெட்கம் வந்து இந்த பொண்ணு பார்க்க போகும்போது மாப்பிள்ளையை பார்த்து அந்த பொண்ணு படும் பார்த்தீங்களா, அது ஒரு வெட்கம். ம், சரிங்களா? ஆமாம். இந்த வெட்கம் எதை குறிக்குதுன்னா அவமானம். என்னங்க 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 வந்துச்சா வாழ்க்கையில்? நான் அவமானமே பட்டதில்லைன்னு சொன்னவங்க யாராவது கை தூக்குங்க பார்க்கலாம். என் வாழ்க்கையில் அவமானமே என்னன்னே தெரியாதுங்க ஃபாதர், அப்படி யாராவது இருக்கீங்களா? ஒவ்வொருத்தரையும் சொல்ல சொன்னால் லிஸ்ட் போட்டு சொல்லுவீங்க, கதறுவீங்க, கத்துவீங்க. அவ்வளோ அவமானத்தை தாண்டி தான் வந்திருக்கிறோம். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, என் ஜனங்கள் ஒருபோதும் இனி அவமானப்பட போவது கிடையாது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, இனி உன் வாழ்க்கையில் அவமானம் இல்லை, நிந்தை இல்லை. உன்னை யார் என்ன பேசினாலும் சரி, நீ என் பிள்ளையா இருக்கிறதுனால உன்னை ஒருத்தரும் அவன அவமானப்படுத்த முடியாது. நீ வெட்கப்படவே முடியாது. ஆமா, நீ சுத்தமா ட்ரை ஆயிருச்சு, உன் வாழ்க்கையில முடிஞ்சு போச்சுன்னு நீ நினைக்கிறியல்ல, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், இனி அடுத்து என்ன செய்ய போறது என்கிற நேரத்துல ஆண்டவர் சொல்லுவார், இப்பதான் உன் வாழ்க்கையை தொடங்குதுன்னு சொல்லுவார். ஆமேன்னு சொல்லுங்களேன். இப்பதான் உன் வாழ்க்கையை தொடங்குது, புதுசா உன் வாழ்க்கை தொடங்குது, கவலைப்படாதன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். எது எந்த இடத்துலையும் ஆண்டவர் உங்களை வெட்கப்படுத்தவே விட மாட்டார். ஆமேன்னு சொல்லுங்களேன். இப்ப இந்த இயேசு உங்கள் வாழ்க்கையில வருவதற்கு முன்னாடி உங்களை யாராவது ஒரு வார்த்தை சொல்லி பேசினா உங்களுக்கு எப்படி இருக்கும்? கோபம் வரும், வலிக்கும், பேசாம தற்கொலை பண்ணிக்கலான்னு என்ன வரும்? வந்திருக்கா? வந்திருக்கா? வீட்டுக்காரர் பேசும்போது, மனைவி பேசும்பொழுது, பிள்ளைங்க சொல்கிற பேச்சு கேட்காத பொழுது, அந்த அவமானம் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு இடத்துல நம்ம அப்படியே அவமானப்பட்டு நிற்கும் போது என்னடா வாழ்க்கை தோணுதா? தோணுச்சா? ஆனால் இப்போ பாருங்க, இப்போ சில பிரச்சனைகள் வருது, உங்களுக்கு என்ன தோணுது? போடா, கர்த்தர் என் கூட இருக்காரு. என்னது, என் ஆண்டவர் இருக்காரியா, அவர் என்னை பார்த்து கொள்வார். வந்துருச்சா? உள்ள உள்ள வந்துருச்சா? விசுவாசம் வந்துருச்சா? நீங்க எப்படி வெட்கப்பட முடியும்? ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் எப்பொழுதும் உங்களை கரம் பிடித்து நடத்துகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். ஒருபோதும் எந்த காரியத்திற்காக நீங்க வெட்கப்பட்டு போகவே முடியாது. நீங்கள் கர்த்தரை நம்பி காத்திருக்கிறீங்க. அவர் உங்களுக்கு, அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஏமாத்தினா தான் நாம வெட்கப்பட்டு போகணும். புரியுதுங்களா? நம்மளை ஏமாத்துவாரா ஆண்டவர்? சொல்லுங்க, ஏமாத்துவாரா? இது வரைக்கும் உங்களை ஏமாத்திருக்காரா? நீங்க கேட்டது கிடைச்சிருக்கா? நிம்மதி வந்துச்சா? தூக்கமே இல்லைன்னு சொன்னீங்க, தூக்கம் வந்துச்சா? வந்துச்சா? பிள்ளைங்களை குறித்து கவலையா இருந்துச்சு, பிள்ளைங்க இப்போ சுகமா இருக்காங்களா? என்ன ஏதாவது சொல்லுங்க, இருக்கா? நல்லா இருக்கீங்கல்ல? உங்களை எதுலையாவது உங்களை கையேந்த விட்டுருக்காரா?
கையேந்த விட்டுருக்காரா? உங்களை ஆண்டவர் நிறைவாக நடத்துகிறாரா இல்லையா? நீங்கள் கர்த்தரை நம்பி காத்திருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் நிறைவேற்றி முடிப்பார், நிறைவேற்றி கொடுப்பார். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஏனென்றால் அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ள தேவன். ஆமேன்னு சொல்லுங்களேன். உங்கள் வாழ்க்கையில எப்பொழுதுமே அவர் போதுமானவராகவே இருக்கிறார். என்னங்க? போதுமானவராக, கொடுக்கிறவராகவே இருக்கிறார். Praise the Lord. ஹalleluya. அவர் நல்ல தகப்பன். ஆமேன்னு சொல்லுங்க. அவர் நல்ல தகப்பன். ஆமேன்னு சொல்லுங்க. எந்த சூழலையும் அவர் வெட்கப்படுத்தவே மாட்டார். ஒருவேளை கடந்த செப்டம்பர் மாதம் நான் இறந்து போயிருந்தேன்னா எத்தனை பேர் என்னென்ன பேசியிருந்திருப்பாங்க? யோசனை பண்ணி பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க, எப்படி இருந்திருக்கும்? ஏ எடுத்தோன்னே என்ன தெரியுமா சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? ஏதோ ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் ஏதோ பண்ணிட்டாரு, ஏதோ பாஸ்டர் பாவம் பண்ணிட்டாரு சொல்லுவாங்களா? ஏ ஆனால் வெட்கப்படுத்தாம டாக்டருங்களே மிரண்டு போகும்படியா மீட்டு கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காரா? நிற்க வச்சிருக்காரா? திரளான பிள்ளைகளை ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்காரு. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஏன்னா ஆண்டவர் ஒருபோது இதுவரைக்கும் வெட்கப்படுத்தினதே கிடையாது, வெட்கப்படுத்தினதே கிடையாது. மனுஷன்தான் ஒரு மனுஷனை வெட்கப்படுத்துவான், அவமானப்படுத்துவான். கர்த்தர் ஒருபோதும் ஒரு நபரை அவமானப்படுத்தவே மாட்டார். ஆமென்னு சொல்லுங்களேன். சொல்லுங்க. உங்க கூட பிறந்தவங்க, உங்க சொந்த பந்தங்கள், உங்கள் நண்பர்கள் யாரு வேணாலும் உங்களை அவமானப்படுத்திருக்கலாம். ஆண்டவர் உங்களை அவமானப்படுத்தியிருக்காரா? சின்ன விஷயத்தை கூட உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு. உங்க பையன் பேசினாரா? சந்தோஷமா? கர்த்தர் நல்லவர். ஆமேன்னு சொல்லுங்களேன். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். ஆமா, அவர் நல்லவர். அவங்க பேச்சு நிறுத்த முடியல அவங்களால. ஃபாதர் ஃபாதர் என் பையன் பேசிட்டான் ஃபாதர், என் பையன் பேசிட்டான் ஃபாதர். ஐயோ, ஒரு வருஷமா பையன் பேசலைங்க, பையன் பேசிட்டாரு. அது எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? அந்த தாயினுடைய அந்த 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 நிறைவில் அவங்க படுற அந்த சந்தோஷத்தை தாங்க முடியலை. பிரைஸ் லார்ட், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் நல்ல தேவன். இந்த உலகத்தில் யாரு வேண்டுமென்றாலும் உங்களை அவமானப்படுத்தலாம். இயேசு ஒருபோதும் உங்களை அவமானப்படுத்த மாட்டார், அவமானப்பட விடவும் மாட்டார். ஹல்லேலூயா. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது கிடையாது. உங்க பிள்ளைங்க படிக்கிற காரியத்தில் குறித்து ஏதாவது பயந்துட்டு இருந்தீங்கன்னா நிற்பாட்டிக்கங்க அந்த பயத்தை. அதெல்லாம் நல்லா படிப்பாங்க, நல்ல மார்க் வாங்குவாங்க. உங்க நம்பிக்கையெல்லாம் எப்படி தான் இருக்கணும்? என் ஆண்டவர் என்ன வெட்கப்படுத்த மாட்டார். ஆமேன்னு சொல்லுங்க. சொல்லுங்க, வெட்கப்படுத்த மாட்டார். சொல்லுங்க, வெட்கப்படுத்த மாட்டார். நான் வெட்கப்பட விட மாட்டார். அவர் எப்பொழுதும் என் கூடவே இருக்கிறார். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் நல்ல தகப்பன். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். ஆமா, கனகராஜன் அவங்கள வெட்கப்படுத்தினார் ஆண்டவர். இப்ப எல்லாமே திருப்தியா இருக்கா உங்களுக்கு? என் வாழ்க்கையில எல்லாம் நிறைவா இருக்கு. ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
மனிதர்கள் வெட்கப்படுத்துவார்கள், ஆனால் தேவன் ஒரு நாளும் வெட்கப்படுத்த மாட்டார். பிரைஸ் the Lord சொல்லுங்களேன். கர்த்தர் நல்லவர், ஆமேன்னு சொல்லுங்களேன். அதனால நீங்க ஒரு விஷயத்தை ஆழமா தெரிஞ்சுக்கணும். அது என்னன்னா, என் வாழ்க்கையில எப்பொழுதும் என் நல்ல தகப்பன் என்னை வெட்கப்படுத்த விடவே மாட்டார், வெட்கப்படுத்தவும் மாட்டார். நம்புறவங்க சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லிருங்க. Praise the Lord. கர்த்தர் நல்லவர். தொடர்ந்தும் கூட நம்ம கலாச்சாரத்தை, ராஜ்யத்தின் கலாச்சாரத்தை நாம் தியானிப்போம். நற்செய்தி உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? போதும். என் பிள்ளைங்களுக்கு ரெண்டு நிமிஷம் பேசினாலும் உள்ள ஆழமாக போய் வேலை செய்யணும்னு எனக்கு தெரியும். கர்த்தர் நல்லவர்.